Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்ம லக்கி மாடு வந்துட்டு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே கன்றுக்குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எங்கள் எல்லாத்துக்குமே, எங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் ஷாக் கொடுக்குற மாதிரி நம்ம லக்கி வந்து இன்றைக்கி கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்காங்க. எப்பயுமே பால் கறக்கிற வேலையெல்லாம் பண்ணும்போது எந்தெந்த மாடெலாம் சனியாக இருக்கோ கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்கோ அதெல்லாம் ஒரு விசிட்டிங் பார்த்துட்டு போகிறது தான் வந்து எங்களோட வழக்கம். பால் கறக்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தேன், அப்போல்லாம் எதுவுமே தெரியவே இல்லை கன்றுக்குட்டி போடுற மாதிரி. டீயெல்லாம் போட்டுட்டு பால் வண்டியெல்லாம் அனுப்பிட்டு பார்த்தா கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்குது. பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டோம் கன்றுக்குட்டி தான் போட போகுது அப்படின்னு. இருந்தாலும் ஒரு டவுட்டு, ஏன்னா குட்டியாக வெள்ளையாக தான் தொங்கிட்டு இருந்துச்சு. கன்றுக்குட்டி போடுதா இல்லை சும்மா தொங்குதான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 6 மணிக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சு சிம்டம்ஸு. சரி, நம்ம ராசியான இடமான வாண்டு கன்றுக்குட்டி போட்டுச்சு இல்லையா, அந்த இடத்துல கட்டிடலாம், அங்கே கட்டியே டெலிவரி ஆகட்டும்னு சொல்லிட்டு அங்கே பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு வீட்டுக்கு முன்னாடி. ஏன்னா இருட்டாயிடுச்சு, அந்த பக்கம் போய் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து கட்டிட்டோம். கட்டில் போட்டு எல்லாம் ரெடியாக உட்காந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம லக்கியை. நம்ம லக்கியும் நம்மளை பார்த்துட்ருக்கு. எங்கள் மாடெல்லாம் ஏன் அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்குன்னா, எங்கள் அப்பா வராருன்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கு. எங்கள் மாடெல்லாம் ஒரே இடத்த பார்த்துச்சுனாலே அந்த பக்கம் இருந்து எங்கள் அப்பா வராருன்னு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வாண்டு கன்றுக்குட்டியை காமிச்சே வந்து ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, வாங்க காமிக்கிறேன். பால்லாம் குடிச்சிட்டு ரெடியாக இருக்காங்க பிடிச்சி கட்டுறதுக்கு. முன்னாடி மரத்தில் கட்டி தான் பேசிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் இப்போ ஆண்டு பால் கறந்து வீடியோ போடுறேன். எவ்வளோ கறக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதையும் நெக்ஸ்ட் வீடியோலேயே சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம லக்கி மாடு வந்து கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்குது. முன்ன வெள்ளையாக தொங்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அது வந்து கீழே விழுந்துருச்சு கொஞ்ச நேரத்துலையே. அதுக்கப்புறம் டவுட் ஆகிடுச்சு, இது கன்றுக்குட்டி போடுமா இல்லை சும்மா இருக்குமான்னு. அப்புறம் ஒரு 7 மணி வாக்கில் திரும்ப கால்லாம் வெளியில் வந்துருச்சு. கால் வெளியில் வந்துட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு. நாங்களும் இதுக்கும் இதுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் வந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து 2 காலும் வந்து வந்துடுச்சு. நாங்கள் வந்து இன்னும் ஒரு 2-3 வாரம் அதுக்குள்ளே கன்றுக்குட்டி போட்டுருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம லக்கி வந்து சீக்கிரமாக கன்றுக்குட்டி போடுறாங்க. அது ஒரு ஒரு மாடை பொறுத்து. ரொம்ப நேரமாக லக்கியும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே முடியாதுன்னு எங்கள் அப்பா போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் தலைச்சங்கன்று மாடு இல்லையா, அதனால் மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஒரு சில மாடு அதுவே போட்டு கன்றுக்குட்டியோடலாம் நின்றுருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது சகஜம்தான்.
அப்புறம் எங்கள் அப்பாவோட கைவித்தியெல்லாம் இறக்கி மாட்டுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாட்டோட பேர் வந்து லக்கி. கண்ணுக்குட்டிலேருந்து இப்போ தான் மாடாக ப்ரொமோட் ஆகிருக்கு இன்றைக்கி தான். எவ்வளோ நேரம் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஒரு 6 o'clock வரைக்கும் அப்பையிலேருந்து அழுக்கு தொங்கிட்டு இருந்துச்சு. அப்பையிலேருந்து கடைசியில் 9 மணி வரைக்கும் கன்றுக்குட்டி போடவே இல்லை. ரொம்ப நேரம் அதுவே போட்டு நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் 9 மணி அந்த டைம் ஆகும்போது தான் எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணார். இப்போ எங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ தலை வந்து வந்துடுச்சு. வந்தவுடனே எங்கள் அப்பா மேலே இருக்கிறது ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடுறாரு. ஏன்னா அந்த மூச்சு மேலே மூக்கு இருக்கு இல்லையா, அது மேலே அந்த வளவலன்னு இருக்குள்ள கண்ணுக்குட்டியால் மூச்சு விட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு அதை எடுத்து விட்டுறணும். ஃபஸ்ட்டு வந்து மாடே கன்றுக்குட்டி போடணும். அதால் போட முடியலன்னா தான் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ எங்கள் அப்பாவோட ஹெல்ப்போட லக்கிக்கு வந்து டெலிவரி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உண்மையாகவே நாங்களே லக்கி இன்றைக்கி கன்றுக்குட்டி போடும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்படியும் இன்னும் 2-3 வாரம் ஆகும் அப்படின்ற ஒரு லத்தாஜிக்காக தான் இருந்தோம். ஆனால் டக்குன்னு வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சு மாடு. கன்றுக்குட்டி போட்டதில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
என்ன கண்ணுக்குட்டி?
நம்ம லக்கியும் வந்து நைட்டில் தான் கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு இன்னொரு புது வரவு வந்து வந்தாச்சு.
கீழே க்ளோஸில் வச்சு எடுக்கணும்.
கன்றுக்குட்டி போட்டு அப்படியே படுத்துகிட்டே இருந்துச்சு. பாருங்கள், கன்றுக்குட்டிக்கு வந்து கொஞ்சம் சின்ன கன்றுக்குட்டி தான். ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். போட்ட உடனே லக்கி ஏஞ்சி எப்படி நக்கி குடிக்குதுன்னு பாருங்க. அந்த இடம் ஃபுல்லாக பிளட்டாக இருந்ததா, அதனால அப்பா வந்து தள்ளி தூக்கிட்டு போய் படுக்க வைக்கிறாரு கன்றுக்குட்டியை. பாசத்தில் லக்கி வந்து நக்கி கொடுத்துட்ருக்காங்க. வழக்கம் போல் நம்ம லக்கி என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கோன்னு ஜெண்டரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன்.
அது வந்து துண்டா இருந்துச்சு.
நிறையா பேர் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு.
ஏன் கண்ணுட்டி?
நாங்களாம் லக்கி கன்றுக்குட்டி போட்டதில் ஷாக்கோட கலந்த ஹாப்பியாக இருக்கோம். நம்ம வாண்டும் வந்து இங்கே தான் கன்றுக்குட்டி போட்டாங்க. வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம் நம்ம சேனலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டே பால் கறந்தது, மாடு குளிப்பாட்டினது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.